ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு அப்பம் பண்ண போகிறோங்க. கரண்டி அப்பம் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஈஸியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸிங்க. ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நாலு பழம் இருந்ததுன்னா போதுங்க. வீட்டில் மிஞ்சிய பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் மிஞ்சி போன பழம் இருந்துச்சுன்னா நல்லா கனிஞ்ச பழத்தில் இந்த மாதிரி அப்பம் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்டி அப்பம் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு நாலு பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழம், பொங்கலுக்கு வாங்கின பழம் தான். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி போடுங்க, இல்லாட்டா கையை கொண்டு நல்லா மசிச்சு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஒரு பவுல் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்காங்க. கால் பவுல் ரவை, முக்கால் பவுல் சீனி, சோடா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை ஆப்ஷன் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு, ஒரு சிட்டிகளவு உப்பு போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. காய்ச்சி அரை வச்ச பால், தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் பாலை விட்டு அரைச்சி எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. இப்போ கரண்டி வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஊற்றி நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் ஊற்றி போட்டுக்கலாம். போட்ட உடனே நமக்கு உப்பி வந்துடும். அப்படியே கவுத்தி விட்ருங்க. சீக்கிரமாட்டு வேக கொஞ்சம் செஞ்சிடும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லை நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் கலர் வந்து சேஞ்ச் ஆகாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. லேசாக கரண்டி அப்படியே ஆட்டி விடுங்க, மேலே எழும்பி வந்துடுங்க. ஒன்று வேக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது ஒன்று ஊற்றிக்கலாம். திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் ஒன்று போல் கலர் கிடைக்கும். வெந்துருச்சு நல்லா. ரெண்டெண்ணம் ஃபஸ்ட்டு போட்டது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம் ஒன்று. அப்புறமா ஒன்று எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எடுத்துக்கணுங்க. அடுப்பு இது மானத்தியில் வச்சு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பீடாக இருந்துச்சுன்னா ஊற்றின உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதுவும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கிடலாங்க. அந்த மாதிரி சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சு. நம்ம பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுங்க, விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வீட்டில் evening கில் snacks ஆகவும் பண்ணி கொடுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.
சூப்பரான கரண்டி அப்பம் பண்ணியாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி பிச்சி பூ மாதிரி இருக்குங்க. சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சு. இன்னொன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். கையில் எடுக்கிறதுக்குள்ளே நல்லா அமுங்கிருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.